உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். திருவருகை காலம் முதல் ஞாயிறு, 1/12/2024. திருப்பலி முன்னுரை. இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமாவோம். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது திருவருகை காலம் முதல் ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. திருவருகை காலம் மனமாற்றத்தின் காலம். இவ்வுலகில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து உண்மையின் சாட்சியாய் உயிர் தியாகம் செய்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு நாம் இணைந்து இருக்கின்றோமா என்று நம்மை பரிசோதிக்கும் காலம். அவர் தம் வழிகளை கற்பிப்பார், நாம் அவர் வழி நடப்போம் என்கிறார் இறைவாக்கினர் எசாயா. இயேசு இவ்வுலகிற்கு வந்ததால் மகிழ்ச்சி வந்தது, மீட்பு வந்தது, புது வாழ்வு வந்தது. நமது வாழ்வினால் பிறருக்கு மகிழ்ச்சி வருவிக்கின்றோமா? துன்பப்படுவோரின் துயர் துடைக்கின்றோமா? ஏழைகளின் வாழ்வு ஏற்றம் காண்கிறதா? அநியாயங்கள் தட்டி கேட்கப்படுகிறதா? இயேசுவின் மதிப்பீடுகளான அன்பு, தியாகம், பிறர் நலம் நம் வாழ்வாகட்டும். இயேசுவின் பிறப்பை மகிழ்வோடு வரவேற்போம். முதல் வாசகம் எரேமியா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 33, இறைவார்த்தைகள் 14 முதல் 16 முடிய. முதல் வாசக முன்னுரை. ஆண்டவர் தாம் வாக்களித்தபடி தாவீதின் வழிமரபிலிருந்து நீதியும் நேர்மையும் கொண்ட இயேசு கிறிஸ்துவை தோன்ற செய்வார். அந்நாளில் யூதாவும் எருசலேமும் பாதுகாப்புடன் வாழும். அவர்கள் வாழும் இடம் ஆண்டவரே நமது நீதி என்னும் பெயரால் அழைக்கப்படும் என்று கூறும் எரேமியா நூலின் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் தூய பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறைவார்த்தைகள் 12 முதல் அதிகாரம் 4, இறைவார்த்தை 2 முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை. திருத்தூதர் பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் கூறும் அருளுரையாவது: நம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து நீங்கள் ஒருவருக்கொருவர் கொண்டுள்ள அன்பையும் கடவுள் முன் நீங்கள் தூயோராயிருக்கும்படி உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துவாராக.
நீங்கள் கடவுளுக்கு உகந்தவர்களாய் வாழுகின்றீர்கள். ஆயினும் இன்னும் அதிகமாய் இறைவனில் இணைந்து வாழ வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்களை கேட்டுக்கொள்கிறேன் என்கிறார். வாசகத்தை கேட்டு வாழ்வாக்குவோம். விசுவாசிகள் மன்றாட்டு. திரு அவையின் வழிகாட்டியாம் அன்பு இறைவா, இயேசுவின் வாழ்வை பிரதிபலித்து நல்லாயனாய் எம்மை வழிநடத்தும் எம் ஞான மேய்ப்பர்களை உமது ஆசிரால் நிரப்பியருளும். அவர்கள் இவ்வுலகில் நல் சான்றாளர்களாய் நிலையான மீட்புக்கு அனைத்து மக்களையும் அழைத்து செல்ல வேண்டுமென்று இறையழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். அறத்தின் காவலராம் அன்பு இறைவா, எம் நாட்டை ஆளும் ஆட்சியாளர்கள் அதிகாரிகளுக்கு நல்ல உடல் நலத்தை தந்தருளும். அவர்கள் ஏழை எளியவர் வாழ்வு சிறக்க அர்ப்பணிப்பும் தியாக உள்ளமும் கொண்டு மக்கள் வாழ்வை சிறப்படைய செய்ய வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். அமைதியின் தெய்வமே அன்பு இறைவா, உலகில் போர்கள் வன்முறைகள் ஒழியவும் இயற்கை சீற்றங்கள் குறையவும் மக்கள் அனைவரும் மகிழ்வோடும் பாதுகாப்போடும் வாழ அருள் புரிந்திட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வின் வழிகாட்டியாம் அன்பு இறைவா, எம் இளைய தலைமுறையினரை உமது ஆசிரால் நிரப்பியருளும். அவர்கள் இறை ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து பொறுப்புள்ள குடும்ப உறுப்பினர்களாய் வாழ வேண்டும் என்றும் நல்ல எதிர்கால வாழ்வை பெற்றிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். குடும்பங்களை ஆசீர்வதிக்கும் அன்பு இறைவா, எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரையும் உமது ஆசிரால் நிரப்பியருளும். ஒருவர் மற்றவரால் அன்பு செய்யப்பட வேண்டுமென்றும் அனைவருக்கும் நற்சுகம் தந்து காத்திட வேண்டுமென்றும் இறை அன்பில் வாழ வேண்டும் என்றும் உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.